உங்கள் மூலமாக மக்களுக்கு தெரிய போகுது அந்த என்ன சர்ப்ரைஸ்னு. ஸோ அது என்னென்னா, ப்ரெஸ் அண்ட் மீடியா மூலமாக இந்த படம் என்ன ஜானர், இந்த படத்தில் என்ன ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு அப்படிங்கிறத உண்மையிலேயுமே சர்ப்ரைஸாக முதல் நாள் கண்டிப்பாக ரிவீல் ஆயிரும். முதல் ஷோலேயே ரிவீல் ஆயிரும்னா அந்த ரிவீல் பண்ணக்கூடிய பொறுப்பை வந்து பத்திரிகையாளர்கிட்ட கொடுத்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ அப்படி ஒரு சர்ப்ரைஸாக உண்மையிலேயே அவங்க பத்திரிகையாளருக்கு தான் கொடுத்துருக்காங்க, ஊடக நண்பர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, திரை விமர்சகர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த படம் உங்களை வந்து திருப்திப்படுத்தும் நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படத்தை ஒரு அணுகியிருந்த விதமும் ரொம்ப புதுசாக இருந்தது. காளி வெங்கட் எப்போவுமே வந்து நான் சொல்லுவேன், ஏதாவது காளி வெங்கட் அவருடைய ஷோ இருந்தாலே எங்கள் அழுக வைக்கிற கூப்பிட்றீங்களா அப்படின்னு தான் நான் கேட்பேன். ஏன்னா அவருடைய படம் பார்த்துட்டு வெளியே வந்தாலே ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மனசு ரொம்ப லேசாகி ரொம்ப எமோஷ்னலாக தான் இருக்கும். அவரும் அந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு நெருக்கமான உணர்வுபூர்வமான ஒரு நண்பர். இந்த படமும் அதே மாதிரி இருந்தது. வெளியே வரும்போது உங்கள் வேலையை காமிச்சிட்டீங்க நீங்கள் அப்படின்னு தான் சொன்னேன் நான் அவர்கிட்ட. அந்த மாதிரி தான் இருந்தது. darshan வந்து இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அடுத்து வளர்ந்து வரக்கூடிய நாயகர்களில் நானும் ஒரு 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 முக்கியமான ஒருத்தங்கிறத இந்த படத்தில் வந்து அவர் காமிச்சிருக்காரு. பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ப்ரொடக்ஷனும் சரி, இந்த இயக்குனரும் சரி, இப்போ இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு வகையில் ரொம்ப எமோஷ்னலான நெருக்கமானவங்களாக இருக்கிறதும் இந்த நிகழ்ச்சிக்கு வரணுங்கிறதுக்கு ரொம்ப காரணமாக இருந்தது. அதேமாதிரி கலை பிரதர் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா பின்னணியிலேருந்து இந்த படத்தை வந்து எவ்வளோ தூரம் ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல பொசிஷனுக்கு இந்த படத்தை கொண்டு வரணும், நல்ல தேட்டரு போடணுங்கிறதுல அவங்க காட்டுற இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு முதல் பட இயக்குனராக இயக்குனருக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்கு இந்த வந்து எஸ்கே ப்ரொடக்ஷன் மூலமாக இந்த படத்தை வந்து வெளியிடுறதுங்கிறதுங்கிறது எனக்கு தெரியுது. நிச்சயமாக இந்த படம் பார்வையாளர் அனைவரையும் திருப்திப்படுத்தக்கூடிய படமாக, அடுத்து வெளியிடக்கூடிய அந்த வாரத்தில் ஒரு சிறந்த படமாக இந்த படம் இருக்குங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.